மற்றும் எதிர்பார்க்கும் சுபகாரியம் குறித்தும் பல வகை ஜோதிட ரீதியில் ஆராய்ந்து துல்லியமாக பலன் கூ பலன் கூறவும் ஸ்ரீ அகஸ்தியர் அருள்வாக்கு ஜோதிடர் வி எஸ் சுந்தரராஜன் Adimudi Swamy அவர்களை நேரில் சந்திக்கலாம் இந்த அலுவலகத்தில். தொலைபேசி nine three eight two one five one zero five nine double nine six two zero seven double three two seven, Chennai K K Nagar area. ஜாதகம், ஜோதிடம், நாடி ஜோதிடம் மற்றும் அருள்வாக்கு, வாஸ்து, எண்கணிதம், ராசிக்கல் கூறுதல் போன்ற அனைத்து விதமான ஜோதிட முறைகளிலும் ஆராய்ந்து தேர்ந்தவர் ஸ்ரீ அகஸ்தியரின் அருள்ஞான ஜோதிடர், அருள்வாக்கு சித்தர், வாழ்வியல் ஆசான் ஸ்ரீ அடிமுடி சுவாமியின் அம்சம் வி எஸ் சுந்தரராஜன் அவர்களை நேரில் சந்தித்து உங்களது கர்ம வினைகளை தீர்த்து வாழ்வில் வளம் பெற ஆசீர்வதிக்கிறோம். ஓம் அகத்திசாய நமக, ஓம் அகத்திசாய நமக, ஓம் அகத்திசாய நமக, ஓம் அகத்திசாய நமக.